anura kumara dissanayake விற்கு திடீர் சுகயினம் ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி வேட்பாளரும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருமான anura kumara dissanayake அவர்கள் திடீர் சுகயினத்திற்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாத்தறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான ரில்வின் சில்வா அங்கு கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது anura kumara dissanayake விற்கு திடீர் சுகயினம் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். ஓய்வின்றி தொடர்ந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக நாடு முழுவதும் பிரசார பணிகளில் அவர் ஈடுபட்டதால் அவருக்கு வைரஸ் காய்ச்சல் தொற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் வைரஸ் காய்ச்சலுக்கு உள்ளான நிலையில் அவர் சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிறிய ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் அவர் பிரசார பணிகளில் ஈடுபடுவார், மக்கள் சந்திப்பில் ஈடுபடுவார் என்று கூறப்படுகின்றது. தற்பொழுது பரபரப்பாக தேர்தல் களம் போய்கொண்டிருக்கிறது. தேர்தல் இடம்பெறுவதற்கு இன்னும் சில நாட்களே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் anura kumara dissanayake அவர்கள் சிங்கள மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்குடன் இருக்கின்றார். கடந்த காலத்தில் கோட்டபய ராஜபக்ச அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு சிங்கள மக்கள் மத்தியில் இருந்ததோ அந்த செல்வாக்கு அப்படியே தற்பொழுது anura kumara dissanayake விற்கு மாறி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையில் anura kumara dissanayake விற்கு வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று ஒரு கருத்து சொல்லப்பட்டு வருகின்றது. கருத்து கணிப்பு முடிவுகளும் அதைத்தான் சொல்லுகின்றது. இப்படியான சூழ்நிலையைத்தான் தொடர்ந்து anura kumara dissanayake அவர்கள் செயலாற்றி கொண்டு வருகின்றார். இந்த சூழ்நிலையில் anura kumara dissanayake விற்கு இவ்வாறு பெரிய சுகயின குறைவு ஏற்பட்டிருப்பது என்பது அவரது பிரசார பணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்கின்ற கருத்துக்களும் நிலவி வருகின்றது. சிறிய ஓய்வுக்கு பின்னர் அவர் மீண்டும் பிரசார பணிகளில் ஈடுபடுவார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அவர் எப்போது ஈடுபடுவார் என்கின்ற தகவல்கள் வெளியாகவில்லை. ஆகையால் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது முக்கியத்துவம் பெறுகின்றது. ஆகையால் இது தொடர்பாக பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது தவிர இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகின்றது. நாடு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மெல்ல தற்பொழுது முன்னேற்றம் அடைந்து வருகின்றது. முன்னேற்றத்தை நோக்கி ஒரு காலை எடுத்து வைத்திருக்கின்றது. இப்படியான சூழ்நிலை தான் இந்த தேர்தல் வருகின்றது. தேர்தலில் வெற்றி பெறுகின்றவர், அடுத்த ஜனாதிபதியாக வருபவர் இந்த நாட்டை எப்படி கொண்டு செல்வார், எப்படி முன்னோக்கி கொண்டு செல்வார் என்கின்ற பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அல்லது கோட்டபய ராஜபக்ச போல மீண்டும் திவால் நிலைக்கு செல்வார் என்கின்ற சந்தேகங்களும் கேள்விகளும் ஒரு பக்கம் இருக்கின்றது. மறுபக்கம் யாருக்கு வாக்களித்தாலும் நாங்கள் உழைத்துத்தானே சாப்பிட வேண்டும் என்று ஒரு மோட்டுத்தனமான கருத்தை கூறிக்கொண்டு மக்கள் திரிவதையும் காணக்கூடிய வகையில் இருக்கின்றது. நாங்கள் உழைத்தால் தான் நாங்கள் சோறு என்று சொல்லுகின்ற அந்த கருத்தை முதல் மக்கள் கைவிட வேண்டும். இவ்வாறு கூறி கூறித்தான் இந்த நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றது. நாங்கள் விரும்பாதவர்கள் எல்லாம் எங்களை ஆளுகின்ற நிலை உருவானது. அதனை தாண்டி நாங்கள் எரிபொருள் வரிசையிலும் எரிவாயு வரிசையிலும் நிற்க வேண்டியதற்கு காரணமாக அமைந்தது இந்த வார்த்தை தான். ஆகவே ஒன்றில் வாக்களிக்க செல்லுங்கள், இல்லை என்றால் கொள்கை ரீதியாக தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற ஒரு கட்சி எடுத்து வருகின்ற செயற்பாட்டிற்கு ஆதரவாக இருப்பதுதான் இல்லைங்கள். அது எதுவுமே இல்லாமல் யார் வந்தால் தான் என்ன என்கின்ற போக்கில் நீங்கள் போவது என்பது உங்களது அறிவின்மையை தான் காட்டுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.